அது வந்து சுயம்பு லிங்கம், சுயம்பு பெருமாள், சுயம்பு அம்பாள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். ஆனால் சுயம்பு ஐந்து தலை நாகம் வந்து உள்ள ஒரே இடம். அதே போல் காளி வந்து மலை மேலே உள்ள ஒரே இடம். அதே போல் துர்கை மலை மேலே, துர்காவும் காளியும், அதாவது பரமேஸ்வரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பு உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அதான் நான் உலகத்துலன்னு சொல்கிறது ஏன்னா நான் உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணலாம், ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறேன், தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது. அது வந்து எனர்ஜி இன் அபண்டன்ஸ்னு சொல்லலாம். அதாவது ஒரு 100 திருச்செந்தூர், 1000 பழனி ஈக்குவலான ஒரு விஷயமாக நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு அங்கே நல்ல உணவு கொடுக்கப்பட்டது. நாங்கள் ஏற்கனவே சொல்லி வச்சுட்டு போனதுனால ஜீப்லாம் ஏற்பாடு பண்ணி எங்களை பத்திரமா கூட்டு போய் பத்திரமா இறக்கி விட்டாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல நேரத்தை அங்கே ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த மலையில் வந்து எங்களுக்கு ஒரு உணவு கொடுக்கப்பட்டது. கேரளா ஸ்டைலில் பெரிய அரிசிலாம் வச்சு ஏன் பிரமாதமான உணவு. நம்மளுடைய விஷயமே நான் ஒரு ஆன்மீக தேடலில் வந்து ஒரு சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நல்ல உணவு கிடைக்குதுன்னா அதை விட கிஃப்டட் அப்போ ஒரு பர்சனாலிட்டி யாருமே இருக்க முடியாது, கிஃப்டட் பர்சன் யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்த வகையில் நல்ல உணவு, அந்த மக்கள்லாம் ரொம்ப soft, down to the earth. அதாவது காளிமலையை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் வந்து ஒரு கோயிலை பற்றி தெரியவே இல்லை மக்களுக்கு வந்து இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னா அது காளிமலை கோயில். இப்போ நீங்கள் ஓதிமலை இருக்குன்னா அந்த கொங்கு மக்களுக்கு தெரியும், தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக சைவத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி இந்த 4 மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் சைவத்தை தூக்கி பிடிச்சது. ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டம்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு உலக புகழ்பெற வேண்டிய கோயில் அந்த லோக்கல் மக்களுக்குமான கோயிலாக இருக்கிறது தான் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். லைஃப்பில் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், என்ன வேணால் பண்ணாமல் போங்க, ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஐயப்பன் பாலசாஸ்தாவையும் அங்கே இருக்கக்கூடிய காளியையும் வணங்குவது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த சுயம்பாக இருக்கக்கூடிய அந்த நாகரையும் வணங்குவது வந்து ஒரு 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 இந்துவாக பிறந்த ஒருத்தனுடைய கடமையாக நினச்சிங்க. எப்படி வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஹஜ்ஜு போகிறாங்க, கிறிஸ்துவர்கள் பெத்லகேம் போகிறாங்க, அதுபோல் இந்துவாக பிறந்தவர்கள் தமிழ்நாட்டில் கட்டாயம் நிச்சயமாக போக வேண்டிய ஒரு கோயில் அப்படின்னா காளி கோயில். இது எங்கே இருக்குன்னா குளி எப்படி வேணால் சொல்லலாம், 25 கிலோமீட்டர் மார்த்தாண்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். குளித்துறை தான் வந்து பக்கத்து நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன், ஒரு 25 கிலோமீட்டரு. அப்புறம் கேரளாலேருந்து வந்தீங்கன்னா பாறசாலை இருக்குது, அதுலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர். ஸோ கீழே வந்து பிளெயின்ஸ் வரைக்கும் வண்டிகள் போகலாம். அதுக்கப்புறம் ஜீப்பு இல்லை நடக்கணும். நடக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டி, கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அது செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு திறந்திருக்கும். மதியம் 12:30 வரைக்கும் தான் திறந்திருக்கும். இது வந்து பிரசன்னம் போட்டு பார்த்தோம்னா இப்படி தான் திறக்கணுன்றது, ஆள் இல்லாமல் பணம் இல்லாமலாம் கிடையாது. நம்பர் 2 வந்து ஆயில்ய நட்சத்திரம் அன்றைக்கி கோயில் திறந்திருக்கும் 6லேருந்து 12:30 வரைக்கும். ஸோ இப்போ செவ்வாய் இல்லை, வெள்ளி, ஞாயிறு இல்லாமல் ஒரு கால் வியாழக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் வருதுன்னா 6லேருந்து 12:30 வரைக்கும் அந்த கோயில் திறந்திருக்கும். அது மாதிரி பௌர்ணமி அன்றைக்கி காலைல 6லேருந்து சாயந்தரம் 6:30 வரைக்கும் திறந்திருக்கும். சாயந்தரம் 6:30க்கு ஒரு தீபாரணை உண்டு, விசேஷமான தீபாரணை. நான் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய சாஸ்தா நாகர் இந்த பத்ரகாளி வந்து மனசை அப்படியே உருக்கி எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்த்தேன். ஏன்னா நான் இதுக்கு நிறைய ப்ரிப்ரேஷன் இருக்குது, நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் இதோட வந்து இந்த விஷயத்தை நான் ஒரு பிள்ளையார் சொல்லி மாதிரி போட்டுறேன். ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் if everything goes well, எப்படி வந்து திருச்செந்தூரோ, எப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோ, எப்படி திருவண்ணாமலையோ, அது போல் உலகமே தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய ஒரு கோயிலாக காளிமலை கோயில் ஆகப் போகின்றது. இது நான் அறுதிட்டு உறுதிட்டு சொல்கிறேன். இது நான் வணங்குற ஆண்டாள் மேலே சத்தியம். இது ஆண்டாள் வந்து எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த கோவிலை மக்கள்கிட்ட கொண்டு போகணுன்றது தான். இந்த கோவிலுக்கு எதுக்கு போகணும்? நிச்சயமாக குழந்தை கிடைக்கும், 100% நான் சொல்கிறேன். மிகப்பெரிய ஒரு மருத்துவ குணாதிசயங்கள் கொண்ட கோயிலாக நான் அதை பார்க்குறேன். நான் அதெல்லாம் வரும் நாட்களில் பேசுகிறேன். நம்பர் 2, ஆரோக்கியம். இப்போ எப்படி பழனியும் அதே போல் அதுக்கு கொஞ்சம் கூட ஒரு இன்ச்சு கூட குறைவில்லாத ஒரு இடமாக ஆரோக்கியன்ற விஷயத்தில் இந்த கோயிலை நான் பார்க்குறேன். மூன்றாவது நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி. இங்கே போனாலே நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். அப்போ பணம் என்பது ஒரு கோயிலுக்கு போனால் வராது, உழைச்சாதான் பணம் வரும். ஆனால் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைவும் எங்கே ஒரு இடத்துல ஒருங்கே கிடைக்க நமக்கு கிடைக்கின்றதோ அந்த இடத்துலேருந்து பணம் பெருக்கம் என்பது துவங்கிவிடும். ஸோ இது போல் மூன்று மிக முக்கியமான காரணங்கள். குழந்தையாகட்டும், குழந்தை அப்படின்னாலே அதுக்கு முன்னாடி உள்ள திருமணமும் இங்கே வந்தால் நடக்கும். அந்த பாலசாசாவுடைய மகத்துவம் அது. நம்பர் 2 வந்து நோய், ஆரோக்கியம். நோய் போய் ஆரோக்கியம், ஆரோக்கியமான நிம்மதியான ஆரோக்கியம் இருந்தால் தான் நிம்மதியான வாழ்க்கை. ஸோ ஆரோக்கியம் ரெண்டாவது. மூன்றாவது நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை இந்த இடங்கள் கொடுக்கும். நம்ம திரும்பவும் சொல்கிறேன், கோயிலுக்கு போனால் பணம் வருமாலாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். உழைச்சாதான் பணம் வரும். ஆனால் அந்த மனநிலை வரும்ல. இப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒருத்தன் மேலே கோபத்தில் இருக்கேன், நான் வந்து அவனை அடிக்கணுன்ற ஒரு இடத்துல இருக்கேன் அப்படின்னும் போது அப்போ போய் நமச்சிவாயன்னு சொல்லுன்னு சொன்னால் நம்ம சொல்ல முடியுமா? அப்போ அந்த சூழ்நிலை மாறணும், மனநிலை மாறணும்னா இந்த இடத்துக்கு போனால் அந்த மாற்றம் ஏற்படும். எங்களுடைய டீம் பொறுத்த வரைக்கும் இனிமேல் வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே இந்த கோயிலையும் கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. இது பக்கத்துலேயே இந்த திற்பரப்பு அருவிகள் இருக்குது, பேச்சிப்பாறை டேம் இருக்குது, குளிப்பதற்கு நல்ல மண்டபங்கள் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ வருகின்ற பௌர்ணமியிலிருந்து நாங்கள் அங்கே அன்னதானத்தை துவக்க இருக்கின்றோம். மாதம் மாதம் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். நம்பர் 1, அதுக்கு தலைவராக புதுக்கோட்டை மனோகரும், அதுக்கு பொருளாளராக திரு அஜய் கார்த்திக், அஜய் திருகோவிந்த், அவர் 2 பேரும் இருப்பாங்க. ஸோ உங்களோட ஃபுல்லஸ்ட்டு சப்போர்ட் வேணும். சப்போர்ட் வந்து பணத்துக்கெல்லாம் இல்லை, அந்த கோவிலை மேம்படுத்தணும். கோவிலை வந்து மேம்படுத்தணும்னா அந்த கோயிலுக்கு போனால் தான் நமக்கு நல்லது கெட்டது தெரியும். அந்த கோயிலுக்கு நீங்கள் போனாலே நீங்கள் அந்த கோயில் அந்த மலையை விட்டு இறங்குவதற்கு உங்கள் மனசு வராது. நீங்கள் ஊட்டி போனால் கூட குளிர் வந்து போதும், போர் அடிச்சிச்சு. பழனி போனால் கூட ஐயோ நம்ம பஸ்ஸை பிடிக்கணும், அங்கே போகணும் இங்கே போகணும்னு இறங்கிடலாம். ஆனால் நான் என் லைஃப்பில் இது வரைக்கும் நான் கோயிலுக்கு போயிட்டு மனசே இல்லாமல் இறங்கி வந்த ஒரு கோயிலாக இந்த கோயிலை பார்க்க. திருச்செந்தூர்னா கூட சீக்கிரம் போகணும், ஆண்டாள்னா கூட சீக்கிரம் போகணும்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு வந்து ஏனோ அந்த இடத்த விட்டு வருவதற்கு சுத்தமாக மனசு இல்லை. இருந்தாலும் நம்ம மற்ற வேலைகள் இருப்பதனால நான் கிளம்பி வந்தேன். ஸோ நீங்கள் வரும் நாட்களில் இன்னும் ப்ரிப்பரேஷன் நிறைய இருக்குது. ஏகப்பட்ட டேட்டா வச்சுருக்கேன். அந்த டேட்டாவுடன் உங்களை அப்பப்போ இதை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். கூகுளில் தேடாதீங்க. Don't waste your time and energy. நான் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் சில விஷயங்கள் கூகுளில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை தேடிட்டு நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிஸ்கைட் ஆகிடுவீங்க, மிஸ்கைட் பண்ணப்படுவீங்க. நீங்கள் நம்முடைய டைரக்ஷன் மிஸ் ஆகிடக்கூடாது. ஸோ இது அன்பான வேண்டுகோள். ஸோ தென்னகத்துடைய, அதாவது இந்தியாவிலேயே வந்து வைஷ்ணவி தேவி எப்படி ரொம்ப முக்கியமோ தமிழ்நாட்டுடைய வைஷ்ணவி தேவி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். காளி கோவில் நம்முடைய என்ன சொல்கிறது, இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கோயிலுக்கு நிச்சயமாக போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 100 கோயில் நம்ம சொல்லலாம். சொக்கலிங்கம், ஆண்டாள் சொக்கலிங்கம் ஆகிய நான் சொல்கிறேன் அப்படின்னா அதில் இனிமேல் முதல் கோவிலாக காளி கோயில் தான் இருக்கும். என்ன சொக்கலிங்கம் ஆண்டாளை விட்டுனா ஆண்டாள் எங்கள் விட்டு நம்ம வீட்டு பொண்ணு விருந்தினர் வந்தால் எப்படி கவனிக்கிறது, அது போல் இது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டேன். இவங்கெல்லாம் வந்து ஒரு 100 வருஷமாக ஓடிட்டு இருக்கலாம். இப்போ நேற்று வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டான்னா அது நம்ம பாராட்டணும் இல்லையா? அங்கே வந்து எனர்ஜி அவ்வளோ இருக்குது. அது யாருமே போகல இல்லை அந்த இடத்துல. அந்த மலையை பார்த்தாலே அது அங்கே இது அகஸ்தியர்லாம் அது ஒரு சிலையாக பார்க்கணும் சிலை. அங்கே இருக்கக்கூடிய காணிகளுடைய சூலாயத்தை பார்த்தீங்கன்னா அது வெறும் சூலாயம் தான். அது காளியாக பார்க்குறீங்க, அது துர்காவாக பார்க்குறீங்க. அங்கே இருக்கக்கூடிய முறை பார்த்தீங்கன்னா அது ஆயில். நாங்கள் போனது ஆயில் நட்சத்திரம். நாங்கள் பிளானே பண்ணல நேற்று ஆயில் நட்சத்திரம். அது நாகராஜாவுடைய பிறந்த நட்சத்திரம். அவங்க எல்லாம் அங்கே இலையில தான் மடித்து கொடுக்குறாங்க. ரொம்ப டிப்பிக்கல் வந்து கேரளா கவர்ன்டு டெம்பிள். அந்த போத்தி வந்து பிரமாதமாக பூஜை முறை. யார் விஐபி யார் வந்தாலும் ஒரே மாதிரி தான் ட்ரீட்மெண்ட்டு. ஸோ இது ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம். நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்க, இந்த பௌர்ணமிலேருந்து நம்ம ஆட்கள் உங்களை கூட்டு போக ஆரம்பிச்சிடுவாங்க. ஆயில நட்சத்திரத்துக்கு என்ன கோயில் நீங்கள் கேட்டிங்கன்னா அது வந்து கன்னியாகுமரியில் உள்ள காளி கோவில் தான். ஸோ இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும்.